மணிமுத்தாறு 9வது பட்டாலியன் ஐபிஎஸ் ஆபீசர் கார்த்திகேயன் மீது சொத்து குறித்து பரபரப்பு குற்றச்சாட்டு.
சேர்ந்த எமது கட்சி சௌந்தர்யா மற்றும் வினோத்குமார் ஆகியோருக்கு சொந்தமான வீட்டை தற்போது மணிமுத்தாறு 9வது பட்டாலியன் கமாண்டராக பணிபுரியும் டி கார்த்திகேயன் ஐபிஎஸ் அவர்கள் தனது மனைவி பெயரிலே தனது மனைவி சுதர்லின் விஜிலா பேரிலே மோசடியாக கிரயம் பெற்றுள்ளார். இவர் எமது கட்சிக்கு தன்னுடைய அவசர செலவு நிமித்தமாக ஒரு 30 லட்ச ரூபாய் தேவைப்பட்டது என்பது அவர் நண்பர்களிடம் கூறியுள்ளார். இதனை டி கார்த்திகேயன் ஐபிஎஸ்னுடைய அசோசியேட்டாக தூத்துக்குடியில் செயல்படுகின்ற வெயிலுமுத்து மற்றும் சிலர் இவர்களெல்லாம் கூட்டாக சேர்ந்து இந்த இவர்களுடைய ஆவணங்களை பெற்று டி கார்த்திகேயன் ஐபிஎஸ் அவர்களிடம் கொண்டு அதை வழங்கி அதன் பேரிலே தான் வட்டிக்கு விடுவதாகவும் அதன் பேரிலே ஒரு 30 லட்ச ரூபாய் உடனடியாக தருவதாகவும் அதனால் நீங்கள் கிரயமாக ஏற்படுத்தி கொடுங்கள் என்று கூறி அடமானமாக ஏற்படுத்தி கொடுங்கள் என்று கூறியதன் அடிப்படையில் சுமார் 1.5 கோடி மதிப்புள்ள சொத்தை 37 லட்ச ரூபாய்க்கு தனது மனைவி சுதர்லின் விஜிலா பேரிலே கடந்த 30/9/2022 அன்று கிரயமாக ஏற்படுத்திவிட்டார்கள். அந்த கிரைய ஆவண எண் 4279/2022 ஆகும். அதன் பின்பு இவர்கள் தனது கிரயமாக ஏற்படுத்திய ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு தென்காசியில் உள்ள HDFC வங்கி கிளையில் 4/11/2022 அதை அடமானமாக 50 லட்சத்திற்கு சுதர்லின் விஜிலா டைட்டில் ஆஃப் டெபாசிட் ஈடாக அளித்ததன் பேரில் அது 50 லட்ச ரூபாய் சாங்ஷன் செய்யப்பட்டிருக்குது. அதன் ஆவண எண் 47/10/2022 ஆகும். அதன் பின்பு இது குறித்து எமது கட்சி அவர் டி கார்த்திகேயன் ஐபிஎஸ்னிடமே நேரடியாக கேட்டபோது அது ஏற்கனவே முடிந்துவிட்டது, இனிமேல் ஒன்றும் செய்ய இயலாது என்று எமது கட்சியின் முன்னுக்கு பின் முரணாக கூறியிருக்கிறார். சில மிரட்டல் தோணியாகவும் கூறியுள்ளார். உடனடியாக எமது கட்சி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு டைரக்ஷன் கோரி இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று டைரக்ஷன் கோரி வழக்கு தாக்கல் செய்தார். அதனுடைய வழக்கு எண் 20868/2024 ஆகும். அதன் அடிப்படையிலே நீங்கள் தூத்துக்குடி நீதிமன்றத்திலே தற்போது JM4 மனு தாக்கல் செய்து திருமதி சுதர்லின் விஜிலா 1வது எதிரியாகவும் டி கார்த்திகேயன் ரெண்டாவது மற்றும் அவருடைய அசோசியேட்டாக செயல்பட்ட தூத்துக்குடியிலே செயல்பட்ட வெயில்முத்து மற்றும் அவருடைய மனைவி ஆகியோர் மீது ஒரு குற்ற நடவடிக்கை கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது டி கார்த்திகேயன் ஐபிஎஸ் மீது ஏற்கனவே தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் சென்னை போன்ற இடங்களிலே இவர் வில்லங்கமான சொத்துக்களை கிரயம் பெறுவதும் அதன் மூலமாக அதை கூடுதல் விலைக்கு விற்பதுமாகவும் மேலும் வட்டிக்கு விடுவது போன்ற தொழில்களும் தனியார் வங்கிகளுக்கு இவர் ஏஜென்சியாக மறைமுக அரசு பணியில் இருந்து கொண்டு மறைமுகமாக செயல்படுவதாக பல குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. எனவே இது குறித்து ஏற்கனவே காவல்துறை, தமிழக காவல்துறை தலைவர் அவர்களுக்கு முறைப்படி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. முறைப்படி அவருக்காக மனு சௌந்தர்யா அவர்கள் அளித்துள்ளார்கள். ஆனால் இவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்பதனால் இவர் மீது எந்த விதமான நடவடிக்கை இன்றைய வரை இல்லை. இந்த இடத்தை கிரயம் பெற்ற பின்பு சுதர்லின் விஜிலா தூத்துக்குடி சார்பு நீதிமன்றத்திலே ஒரு அசல் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் நேரடியாகவே அவர் பேரிலே 311/2023 என்ற அசல் வழக்கை தாக்கல், இந்த வீட்டை மீட்டு தருவதற்காகவும் இதை இவர்களுக்கு வாடகைக்கு எமது கட்சி சௌந்தர்யாவுக்கு வாடகைக்கு கொடுத்ததாகவும் அவர்கள் காலி செய்ய மறுத்ததாகவும் என்று பொய்யான ஒரு குற்றச்சாட்டுடன் ஒரு வழக்கை தாக்கல் செய்தார். இதுபோன்று தமிழகத்திலே பல்வேறு இடங்களிலே, அது குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இவர் இந்த மாதிரி நிறைய ரியல் எஸ்டேட் தொழில் செய்வது, சட்டவிரோதமானவர்களுடன் சேர்ந்து கொண்டு ரியல் எஸ்டேட் தொழில் செய்வதும் அதனை வில்லங்கமாக காலி செய்வதுமான போன்ற பணிகளிலே தன்னுடைய முழு பணியும் தன்னுடைய அதிகாரத்தையும் பயன்படுத்தி வருகிறார். எனவே தமிழக அரசு இது போன்ற காவல்துறை கருப்பாடுகளை உடனடியாக கண்டுபிடித்து அவர்களை தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் தமிழகத்திலே இவர்களே வேலியே பயிரை மேய்ந்த கதையாக போய்விடும். எனவே உடனடியாக தமிழக முதல்வரும் தமிழக காவல்துறை அவர்களும் உடனடியாக டி கார்த்திகேயன் ஐபிஎஸ் அவர்கள் மீது இதுபோன்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் பல்வேறு மாவட்டங்களிலே வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது, குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டுள்ளன. எனவே அந்த குற்றச்சாட்டுகள் குறித்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும். இவருடைய சொத்து மதிப்பு வருடத்திற்கு 500லிருந்து 1000 மடங்கு அதிகரிப்பதாகவும் என்று பல்வேறு அவருடைய நெருங்கிய வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கிறார்கள். எனவே இவர் பட்டாலியனுடைய கமாண்டராக இருந்த இவருக்கே இவ்வளவு சொத்து என்பது சில காவல்துறை கருப்பாடுகள் உயர் பதவியில் இருந்து கொண்டு இது போன்ற சட்டவிரோத செயல்களிலே சமூக விரோதிகளுடன் கூட்டு சேர்வதை அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தென் மாவட்டங்களிலே இது போன்ற கலவரங்கள் ஏற்படுவதற்கும் இது போன்ற அமைதியற்ற சூழ்நிலைக்கும் இந்த டி கார்த்திகேயன் போன்ற கருப்பு ஆடுகளும் ஒரு காரணமாக அமைகிறார்கள். எனவே தமிழக அரசு இவர் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட இந்த செய்தி மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.